உங்களை மாதிரி ஒரு அழகான குரங்கு, பேர் சுட்டி. பேர் சுட்டி. சுட்டி என்ன பண்ணுது, இந்த மாதிரி ஒரு சாயந்தரம் நேரம் அது பக்கத்தில் அது காட்டில் அங்கங்கே ஓடி விளையாடிட்டு இருக்குது. ஒரு ஆலமரத்தை பார்க்குது. ஆலமரத்தில் என்ன இருக்கும்? ஆலமரத்தில் என்ன இருக்கும்? விழுது தொங்கும் இல்லையா? ஒரு விழுதை பிடிச்சிட்டு வாய் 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 டாய் டாய் அப்படின்னு பிடிச்சி ஆடிக்கிட்டே இருக்கும். நல்லா ஆடி சங்குன்னு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுது, ஒரு கிளைக்கு தாவுது. அந்த கிளையில பிடிச்சிட்டு அடுத்த கிளைக்கு தாவுது. தாவி குதிச்சு இப்படியே விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க அம்மா கூப்பிட்றாங்க, பை சுட்டி இதான் வரேம்மா அப்படின்ட்டு அங்கேருந்து தாவி குதிச்சு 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 ஓடி வருது. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய நாவல் மரம் இருக்குது. என்ன மரம் இருக்குது? நாவல் மரத்தில் தான் இருக்கிறாங்க. அந்த நாவல் மரத்தில் தான் சுட்டி, அவங்க அம்மா, அவங்க அப்பா 3 பேர் இருக்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து இதான் வரேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு கிளையாக பிடிச்சிட்டு மேலே ஏறி உட்காரு. உட்காந்து அவங்க அம்மா அப்பா பேசிட்டு திடீர்னு கீழே யாரோ ஐ சுட்டி ஐ சுட்டி அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்றா அப்படின்னு பார்த்தா ஒரு குள்ள நரி, ஐ சுட்டி வா விளையாடலாம் அப்படின்னு. உடனே இது வந்து அப்படியே தயக்கமாக பார்க்குது. ஏய் சுட்டி, நான் ஒரு குள்ளம் தானே, நானே உன்ன மாதிரி ஒரு குள்ளம் தானே, நீ வாயேன் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அது என்ன பண்ணுது, அவங்க அம்மாட்ட சொல்லாமல் மெதுவாக அப்படி ஒரு கிளையிலேருந்து அடுத்த கிளை அப்படி குதிச்சு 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 இறங்குது. இறங்கி கீழே வருது. அப்போது அவங்க அப்பா குரங்கு பக்கத்தில் இருந்து பார்த்துட்டாங்க. என்னாச்சு, கீழே இருக்கிறது ஒரு குள்ள நரி. அந்த குள்ள நரிக்கு பக்கத்தில் பின்னாடி ஒரு புதரில் ஒரு ஓநாய் இருக்குது, ஒரு பெரிய நரி ஒன்று நிற்குது. கிட்ட போயிடுச்சு. ஏன்னா கிட்ட இறங்குனா டப் அப்படின்னு புடுங்கிடுவாங்க. மேல அவங்க அப்பா குரங்கு பார்த்துடுச்சு. அவங்க அப்பா குரங்கு பார்த்துட்டு ஹே சுட்டி அப்படின்னாங்க. உடனே என்னாச்சு, சுட்டி அப்படி அதிர்ந்து அப்படி எழுச்சி கீழே இறங்கணும் அப்படி நின்றுச்சு. நின்றுட்டு கீழே தவறி குதிச்சிருக்கும். அதுக்குள்ள அவங்க அம்மா குரங்க பார்த்தாங்கல்ல, அவங்க அம்மா குரங்கும் சுட்டின்னு கூப்பிட்ட உடனே வேக பட்ட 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 இறங்கி சுட்டியை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி மேலே தூக்குனாங்க. ஆனால் சுட்டி என்ன ஆயிடுச்சு, அங்கே கீழே நின்றுட்டு இருந்தது. அப்படி தாவறதுக்குள்ள கீழே இருந்து ஓனாய் டபக்குன்னு பிடிச்சி சுட்டியோட வால் மாட்டிக்கிச்சு. எதில் மாட்டிக்கிச்சு? ஓனாயோட வாயில். ஏன்னா ஓனாய்க்கு தான் கை இல்லையே, வாய் கவுன்னு கவுனுல வால் கலந்து போயிடுச்சு. அப்படி சுட்டி அப்படியே கொஞ்சம் ஒரு அப்படியே தயக்கத்தோட இதோட அப்படியே மேலே ஏறி அப்படி போணுச்சு. போய் திரும்பி பார்த்துச்சு. சுட்டி குரங்குக்கு என்ன இல்லை, வால் இல்லை. தொட்டு பாருங்க, உங்களுக்கு வால் இருக்கான்னு இல்லை. அப்ப நீங்க தான் அந்த சுட்டி குரங்கா? சரி, உங்களுக்கெல்லாம் வால் இல்லைன்னு தெரியுமா? தெரியும். உங்களுக்கு பெரிய நீட்டா வாளா? சரி, அவன் ஒரு காலத்துல வாலோட தான் குரங்குகள்லாம் இருந்துச்சு இல்லையா? நாளான பிறகு அதுல இருந்து அடுத்தடுத்த இனங்கள் வரும்போது அது மரத்துல தாவர பழக்கங்கள்லாம் குறைஞ்ச பிறகு வால் இல்லாம போச்சு. நம்மளும் குரங்கு, நம்மளும் ஒரே முன்னோர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்தவங்க தான், தெரியும் தானே? சரி, அதனால நம்மளாம் ஒரு நல்ல வால் இல்லாத குரங்கு தான். சரி, வால் இல்லாத குரங்கு தான் அறிவான குரங்கு, வால் இருக்கிற குரங்கு. சரி, ஒரு சின்ன பாட்டு ஒன்று பாடு.